ராசிபுரத்தில் அடுத்தடுத்து இரண்டு வீடுகளில் கதவு உடைந்து திருட்டு. 7 சவரன் தங்க நகை மற்றும் 1.5 லட்சம் ரூபாய் பணம் திருட்டு. சம்பவம் தொடர்பாக ராசிபுரம் காவல்துறையினர் விசாரணை செய்து வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் எஸ்ஆர்பி கார்டன் பகுதியைச் சேர்ந்த செந்தில் என்பவர் சொந்தமாக தொழில் நடத்தி வரும் நிலையில் நேற்று செந்தில் தனது சொந்த ஊருக்கு சென்றுவிட்டு இன்று காலை வீடு திரும்பியுள்ளார். வீட்டின் கதவு உடைந்து இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த செந்தில் வீட்டில் உள்ளே சென்று பார்த்தபோது பீரோவில் வைத்திருந்த 1.5 லட்சம் ரூபாய் பணம் மற்றும் 3 சவரன் தங்க நகை திருட்டு போனதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து ராசிபுரம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கவே சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் விசாரணையில் ஈடுபட்டனர். விசாரணையில் செந்தில் என்பவர் வீட்டின் அருகே உள்ள ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த அனில்குமார் என்பவரின் வீட்டில் திருட்டு போனது குறித்து தகவல் தெரிந்தது. இரு வீட்டினரும் ராசிபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கவே புகாரை பெற்றுக்கொண்ட காவல்துறையினர் கைரேகை நிபுணர் மற்றும் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதல் கட்டமாக கொள்ளையர்கள் அதிகாலை 3 மணி அளவில் செந்தில் வீட்டின் பூட்டை உடைத்து திருடி சென்றதும், அதேபோல அனில்குமார் என்பவரின் வீட்டில் ஜன்னல் வழியாக 4 சவரன் தங்க நகை திருடிச் சென்றதும் தெரியவந்தது. இரு வீட்டிலும் சுமார் 7 சவரன் தங்க நகை மற்றும் 1.5 லட்சம் ரூபாய் பணம் திருடி சென்ற சம்பவம் ராசிபுரம் காவல்துறையினர் மற்றும் பொதுமக்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து ராசிபுரம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.